Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திர நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
அதிமுக சார், அதிமுகவுடைய மிக முக்கியம் ஏன்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வார் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் இரண்டாவது இடத்துக்கு பாஜக வரணும், தெலுங்கானால எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத சூசகமா amitsha வும் சொல்லியிருக்காரு, Annamalai யும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் பாஜக பக்கம் கொண்டு வரணும், இப்படி பாஜக ஒரு அஜெண்டா வச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதிமுகவுடைய செயற்குழு இங்கே எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. எப்படி என்ன பேசுவாங்க?
புதுசாக எதுவும் இல்லை. அதிமுக அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னரே அந்த வாக்குகளை நம்ம எடுத்துக்கணும், அந்த தொண்டர்களை நம்ம ஈர்க்கணும், அந்த கட்சியினுடைய நிலைப்பாடை குலைத்து விட்டு அந்த இடத்துல மாற்று கட்சி வரணுன்ற முடிவு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அது வரும். திமுக கூட என்ன நினைச்சிருப்பாங்க, இல்லை ஆசைப்பட்டிருப்பாங்க. இது எதர் நிதர்சனமான உண்மை. அம்மையார் ஜெயலலிதாக்கு பின்னாடி அங்கே பெண்கள் அதிகமாக வாக்கு செலுத்துறாங்க. அந்த பெண் வாக்காளர்கள் திமுக பக்கம் திரும்பணும் அப்படின்ற அந்த எண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ம்
பொதுமக்களுக்கு சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க உங்களுக்கு வாக்கு செலுத்த தயாராகும். இது இயல்பு. அப்போ இந்த இயல்பை நோக்கி எல்லா கட்சியும். இதில் ரொம்ப அதிகமான ஒரு ஒரு ஆசை, ரொம்ப அதிகமான ஒரு ஒரு அதை அதை செய்தே ஆகிவிட வேணும் அப்படின்ற அந்த நிலைப்பாடுல தான் bjp இருக்கு. ஏன்னா bjp தலைவர்கள் மாநிலத்திலையும் சரி மத்தியிலையும் சரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தனியாக ஆட்சிக்கு வருவோம் அப்படின்றத இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசி தொடர் தோல்வி தோல்வி. அப்போது அடிப்படையில் amitsha அவர்களுக்கோ modi அவர்களுக்கோ இல்லை annamalai அவர்களுக்கோ என்ன அது நம்ம என்னென்னமோ பேசுகிறோம், என்னென்னமோ கணக்கு போடுறோம், நம்ம கணக்கு எல்லாமே ஃபெயிலியராக போகுது இந்த மாநிலத்தில் அப்படின்னும் போது அவங்க ஃபஸ்ட்டு கோவம் வந்து bjp மேலே திமுக மேலே போவோம். ஆனால் திமுகவை தாக்கி கீக்கி இப்போ எதனா பண்ணால் திமுகவுக்கு அது இன்னும் கொஞ்சம் பலத்தை கொடுத்துடும். அப்போது முதல்ல காலி பண்ண வேண்டியது அதிமுக. அப்போ அதிமுக இன்னைக்கு இவ்வளவு பிளவுபட்டதுக்கு முக்கிய காரணம் bjp. இதுக்கு முன்னாடி இந்திய அரசியல் இல்லை தமிழக அரசியலில் ஒரு கவர்னர் அலுவலகத்தில் ரெண்டு ஆளுமைகளையோ இல்லை ரெண்டு முன்னாள் முதலமைச்சர்களை கூப்பிட்டு சமரசம் பண்ணது நம்ம இன்னைக்கு நான் பார்த்தோமா? பார்த்தது கிடையாது. அப்போது கவர்னரு என்ன வேலை? மசோதா வந்தால் கையெழுத்து போடணும். கா ஆமாம் ஆமாம் கையெழுத்து போடணும்.
வித்யாசாகர் ராவ் பீரியட்ல நடந்தது சொல்றீங்க.
அதை தாண்டி ஆளுநர் அவர்கள் அரசியல் பண்ணதை நம்ம அன்னைக்கு பார்த்தோம். அதே இன்னைக்கு ஐயா ஆர் என் ரவி அவர் என்ன பண்ணுறாரு? துணைவேந்தர் போடுங்க அப்படின்னா நான் துணைவேந்தர் போட மாட்டேன். ஏங்க போட மாட்டீங்கன்னா, யூஜிசிலேருந்து ஒரு ஆளை வந்து சர்ச் பேனல் கமிட்டியில் நீங்கள் போடணும், அப்போ தான் நான் போடுவேன். ஏங்க போடணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற கம் கணக்கு அப்படின்னா, ஒரு நீங்கள் துணைவேந்தர் வைஸ் சான்சலர் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னா சர்ச் பேனல் கமிட்டின்னு ஒன்று போடுவாங்க. அந்த சர்ச் பேனல் கமிட்டியில் மூணு பேர் இருப்பாங்க. ஒன்று கவர்னரோட நாமினி, இன்னொன்று ஸ்டேட்டோட நாமினி, இன்னொன்று சிண்டிகேட், அதாவது அந்த அந்த யூனிவர்சிட்டி ஒன்று போடும். பொதுவாக யூனிவர்சிட்டி போடுற அந்த நாமினி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் யாரை சொல்லுதோ அவங்க போட்டுருவாங்க.
அரசாங்கமே ஒரு நாமினியை போடும், அது அரசாங்கம் செக்ரட்டரியேட்லேருந்து போட்டுரும். இப்போ கவர்னருக்கு இருக்கிறது ஒன்று. அப்போ இது வந்து ரெண்டு பேர் அரசாங்கம் சொல் பேச்சு கேட்பாங்க, ஒருத்தர் கவர்னர் பேச்சு கேட்பாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு மூணு பேரை துணைவேந்தருக்கு பரிந்துரை பண்ணி ஆளுநருக்கு கொடுக்கணும். அதில் ஒன் டூ த்ரீல இருக்கிறதுல ஒன்றா அவர் தய பண்ணணும். என்ன நடக்கும்னா ஒன் டூ த்ரீல யாரை போட்டாலும் அவங்ககிட்ட முன்னாடியே ஒரு டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க. போ பதவி போட்டதுக்கப்புறம் இன்னொரு அமௌண்ட் வாங்கிடுவாங்க. அது பார்க்குறவங்களுக்கு புரியும் யார் இந்த வேலையெல்லாம் ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ அந்த ஒழுக்கம் கெட்ட செயலை அவங்க செய்கிறாங்க. துணைவேந்தர்களுக்கு பதவி பணம் கொடுத்து பதவி வாங்குறதுன்னு வந்து ப்ரூஃப் இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா, பத்திரிகையாளர்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இது சத்தியமான உண்மை. இது மாதிரி நிறைய வழக்குகள் குற்றச்சாட்டுகள் பத்திரிகைகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனாலும் இது இருந்து இல்லாத மாதிரி ஒரு போக்கு இருக்கு. அப்போ இந்த துணைவேந்தர் பதவியை யார் போடுறது? அரசாங்கத்தில் இருக்கவங்களே போட்டுக்கணுமா இல்லை கவர்னர் போடணுமான்ற அந்த குடுமைப்பிடி சண்டையில் கவர்னர் அலுவலகம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து யூஜிசி கமிட்டி மே ஒரு நம்பரை கொடுத்துட்டு வந்துட்டா அவங்களுக்கு நம்பர் ஜாஸ்தி ஆயிடுது. அப்போ அவங்க நினைக்கிற ஆளு ஆமாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்துடுவாங்க.
ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்துடுறாங்க.
இன்னொன்று கவர்னர் will have say.
Okay,
ரெண்டு பேர் அவங்க மெம்பரு, ரெண்டு பேர் ஸ்டேட் மெம்பரு, கடைசியாக கையெழுத்து போட்டு ஜிஓ போகிறது கவர்னர் தான்.
இவர் தான்
ஏன்னா நான் தான் pro chancellor, I have the power. அப்போ மினிஸ்டரை தாண்டி நான் செயல்பட முடியும்.
சார்.
அப்போ சான்சலர் வந்து ஃபுல் பவர் ஆயிடுவார்.
ம்
அப்போ முதலமைச்சரோ தலைமை செயலாளரோ இல்லை உயர்கல்வித்துறை அமைச்சரோ இல்லை உயர்கல்வித்துறை செயலாளரோ அவங்களோட விருப்பப்படி கூட நடக்காது. கவர்னரோட விருப்பப்படி துணைவேந்தர் போட்டுருப்பார். இப்போ என்ன இது எங்கே போய் நிற்கும்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் இது தொடர்கதை ஆச்சுன்னா பத்து யூனிவர்சிட்டிஸ்க்கு துணைவேந்தரே இல்லாத ஒரு மிக மோசமான சூழ்நிலைக்கு உயர்கல்வித்துறை சென்று கொண்டிருக்கு.
இல்லைன்னா எக்ஸ்டென்ஷன்
இதற்கு காரணம் வந்து கவர்னர். நான் எதுக்கு நீங்கள் bjp யை பற்றி கேட்டதுக்கு நான் கவர்னரை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்னா, bjp கவர்னர் என்பது வெறும் பொம்மை பதவி, கையெழுத்து போடுறதான் பதவின்றது பேசுபொருள் இருந்தது. கவர்னர் பதவி எதற்கு, அது வந்து ஆட்டுக்கு தாடி எதற்குன்னு அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து பேசுபொருளாக இருந்த அந்த கவர்னரை வைத்தே இவ்வளவு அரசியல் செய்பவர்கள் கூட்டணியில இருந்து கூட்டணியை விட்டு வெளியில போறாங்க, இல்ல சொல் பேச்சு கேட்கறனா அந்த கட்சியை உறவாடி என்னென்ன பண்ணியிருப்பாங்க. கூட்டணியில இருப்பீங்களா? கூட்டணியில இருக்கும்போது உங்களோட கூட்டணியில இருக்க கட்சி ஒழுங்கினமா இருக்கு, ஊழல்வாதி கட்சினா நீங்க நல்ல அரசியல் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கூட்டணி விட்டு வெளியில போவீங்க. ரைடு விட்டுட்டு பயம் புத்திட்டு அதுக்கப்புறம் கூட்டணி வச்சுக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சியும் ஒரு காலத்துல திமுக இதையும் செய்யுது. அதே வேலை தான் இன்னைக்கு பாஜக வந்து அதிமுக செய்யுது. அப்ப நீங்க கேட்ட இந்த செயற்குழு, இந்த பொதுக்குழு, இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இன்னொரு எடுத்துக்காட்டு தரேன். bjp ஒவ்வொரு வாட்டியும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒன்று மௌன விரதம் இருப்பார், இல்லை கோச்சிக்குவார். அவர் கோச்சிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா போயிட்டு இந்த தர்ம யுத்தம் அந்த மாதிரி எதனா ஒரு சாகசம் செய்வார். இந்த சாகசத்துக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. என்னங்க அப்படின்னா இவர் ஒரு மனு இல்லை ஒரு கடிதம் எழுதுவார். யாருக்கு எழுதுவார்? தேர்தல் ஆணையத்துக்கு எழுதுவார். சின்னம் அவர்களது இல்லை, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான் தான், கட்சியினுடைய தலைமை நான் தான், எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அவருன்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி படிதல் காதல் கடிதம் மாதிரி தேர்தல் ஆணையம் எழுதும்.
ஆமா,
என்னென்னா உங்களோட லெட்டர் வந்தது, உங்களோட கம்ப்ளைண்ட் வந்தது, நாங்கள் பரிந்துரை செய்வோம், ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், அதை வாங்கி வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு இடைத்தேர்தலில் ரெட்டலில் நின்றுச்சு, ரெண்டு இடைத்தேர்தலில் கையெழுத்து போட்டது ஐயா edappadi பழனிசாமி. தோத்ததோ ஜெயிச்சதோ நல்லது கெட்டது அவர் தான் பார்க்குறாரு, பொதுக்குழு அவர் தான் கூட்டினாரு, மாவட்ட செயலர் அங்கே தான் இருக்கிறாங்க, செயற்குழு அங்கே தான் இருக்குது. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கு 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 நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் court டுக்கு போகிறீங்க, ஹைகோர்ட் போகிறீங்க, சுப்ரீம் court போகிறீங்க, election commission போகிறீங்க, அப்புறம் திருப்பி மறுபடியும் ரிப்பீட்டு, திருப்பியும் court டுக்கு போகிறீங்க, ஹைகோர்ட்டு போகிறீங்க, திருப்பியும் வந்து election commission போகிறீங்க, அப்புறம் bjp யில் இருக்கவங்க கூட குரூப் போட்டோ எடுத்துக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ இந்த அரசியல்லாம் தெரியாது, இதுவும் bjp தான் காரணம். அப்போது இது எல்லாமே வெளிக்கண்களுக்கு பார்க்கும்போது அதிமுகவை வந்து அது அதிமுக பிரச்சனை அப்படின்ற மாதிரி இதை ஆணிலிருந்து அந்த முதல்ல ஆட்டி படைக்கிறது பாஜக.
பாஜக அப்ப ரெண்டாயிரத்துக்கு வந்து அப்ப பாஜக அவங்க பிளான் படி தெலுங்கானால இருக்க மாதிரி அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளிட்டு ரெண்டாயிரத்துக்கு வந்துருவாங்களா?
அது ஐயா edappadi பழனிசாமியோட கையில் இருக்கு. ஏன்னா அவர் வந்து இன்னும் வெளிப்படையா அவர் முடியாதுன்னு என்னைக்குன்னா ஒருத்தர் என்ன பாருங்க, அடிப்படையில் இங்கே இருக்கணும் கொஞ்சம் நெஞ்சுறுதி தைரியம்.
அவர் முடியாதுங்கிறார. அவர் இவங்களை யாரையுமே ஒன்றிணைக்க முடியாது.
அது அம்மையார் ஜெயலலிதாக்கு இருந்தது.
சார் அவருக்கும் sasikala வெளில அனுப்புனாரு, தினகரனை வெளில அனுப்புனாரு, ஓபிஎஸ் தைரியமா வெளில அனுப்புனாரு. எப்படி நீங்க நெஞ்சுறுதியை பத்தி அவர்கிட்ட சொல்ல முடியும்?
ஓகே, கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. இதற்கெல்லாம் காரணம் யாரு? அம்மையார் sasikala பொறுப்பை யார்கிட்ட கொடுத்தாங்க? ஐயா திரு edappadi பழனிசாமி கிட்ட கொடுத்தாங்க.
ஆமா,
ரைட்டா? நான் ஜெயிலுக்கு போகிறேன், ஊழல் கேஸு, court எங்கள் ஐயா நீதியரசர் குன்னா வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போகிறேன், வரத்துக்கு எப்போ வருவேன்னு தெரில, தண்டனை காலம் முடிஞ்சு வருமோ இல்லை நன்னடத்தை காரணமாக முன்னாடியே வெளில விடுவாங்களான்னு தெரியாது. எப்பா இந்த பதவியை பத்திரமா பார்த்துக்க, கட்சியை பார்த்துக்க பார்த்துக்க பத்திரம். திரும்பி வந்தோடனே சின்னம்மா நான் சொல்கிறேன் அது பிரகாரம் பண்ணிக்கலான்னொன்னே அப்படியே அழுதுகிட்டு கும்பிடு போட்டு எல்லாம் அனுப்பிச்சிங்க. அப்படிப்பட்டவங்களை ஜெயிலில் இருக்கும்போது நான் sasikala அவர்களை பற்றி நிறைய இடத்துல விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஊழல்வாதினா நான் ஓராயிரம் முறை சொல்லுவேன் ஊழல்வாதி, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்களுக்கு பண்ணப்பட்டது அநீதி, ரைட்டா? அவர்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில் ஒரு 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 சொந்தமோ பந்தமோ இன்னைக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது, ரைட்டா? கணவர் இல்லை, வயதாகி விட்டது, தண்டனை குற்றவாளி, உறவினர்கள்லாம் இருக்கிறாங்க, அது காசு பணத்துக்காக கூட இருப்பாங்க.
உறவினர்கள்லாம் இருக்காங்க.
பத்து பேர் கூட நிற்கிறாங்கன்னா அது எல்லாமே சதமாயிடாது, புரியுதுங்களா? இன்னைக்கு sasikala அவர்களோட பொசிஷன் என்ன? இன்னைக்கு பெரிய ஆளுமையாக இருக்காங்களா? வீட்டில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் வராங்களா போகிறாங்களா? உறவினர்கள் இருக்கிறாங்க, கான்ட்ராக்டர் இருக்கிறாங்க, எல்லாம் இருந்தாங்க, பணம் இருந்தது, கோடான கோடி காசு இருந்தது, கம்பெனி நிறுவனம். இன்னைக்கு எங்க ஒன்றும் இல்லைல்ல. இவங்க கை காசை போட்டு தான் இப்போ செலவு பண்ணால் அவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க. இதான் யதார்த்தமாக பேசுவோம் நம்ம. அவங்க வந்து ஒரு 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 ஊர்வலம் போகிறாங்க, போராடலாம் நான் ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் சேர்றாங்களா? இல்லை இல்லை. அப்போ அப் அந்த அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் அதிமுகவினர், ரைட்டுங்களா? ஏன் செஞ்சாங்க?
யாரோட அழுத்தத்தில் செஞ்சாங்க? எதன் காரணமாக செஞ்சாங்க? யாரு சொல்ல சொல்லி இதெல்லாம் செஞ்சீங்க? அந்த கேள்விக்கு என்னைக்குன்னா ஐயா திரு edappadi பழனிசாமி பதில் சொல்லியிருக்காரா? stalin அவர்கள் சொன்னா கேட்பாரா edappadi? கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அப்ப யார் சொன்ன? அப்ப நான் அங்க சந்தேகப்படுறேன், பாஜகவினர் கொடுத்த அழுத்தத்துல தான் இவர் அப்படி நடந்துக்கிட்டார்.
சார், நீங்க சந்தேகப்படுறீங்கிறதுக்கு அது உண்மைன்னு ஆயிருமா?
சந்தேகம் தான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டும். எங்க நான் என்ன கேட்கறேன்னா, உங்களுக்கு நீங்க வந்து அடிப்படையில் ஒரு மனிதர், ரைட்டா? உங்களுக்கு ஒருத்தர் அரசியல் ரீதியாவோ இல்லை பொருளாதார ரீதியாவோ இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒருத்தர் உங்களுக்கு ஒரு உதவி செய்தார் அப்படின்னா நீங்கள் அதை எத்தனை வாட்டி நன்றி கூறி திருப்பி திருப்பி பேசுவீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு எடுத்துக்காட்டு, விஜயகாந்த் இருந்தார், கேப்டன் விஜயகாந்த், ரைட்டா? விஜயகாந்த் மறைஞ்சிட்டார். அவரோட நீண்ட கால நண்பர் லியாகத் அலிகான், ரைட்டா? எழுத்துக்கு நல்ல எழுத்துக்கு சொந்தக்காரர், கண்ணியமான வார்த்தைகள் வரும், உண்மையை பேசக்கூடிய தன்மை படைத்தவர், ரைட்டா? நிறைய இழந்திருக்கார் அவர். விஜயகாந்தால நிறைய இழந்திருக்காரு. நிறைய பட வாய்ப்புகள் போயிருக்கு, ரஜினி படம் இயக்க வேண்டியது போயிருக்கு, சத்யராஜ் படம் போயிருக்கு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இழந்திருக்காரு. ஆனால் இன்றைக்கும் மூச்சுக்கு எங்கள் கேப்டன் எனக்கு இது பண்ணாரு, அதை பண்ணாரு, செத்துட்டாரு. அவர் வந்து கேட்க போறதில்லை. விஜயகாந்த் வந்து என்னை பற்றி நல்லா பேசுங்க லியாகத் அலிகான் சொல்ல போறதில்ல. அந்த நன்றி உணர்ச்சி, அந்த நன்றி மறவா அந்த சகோதரத்தன்மை, இதுதாங்க தமிழனோட எடுத்துக்காட்டு. அந்த எடுத்துக்காட்டு எங்கே போச்சுன்னு தான் நான் கேட்குறேன். ஒன்று, ரைட்டு, சரி. அப்புறம் ஓபிஎஸ் போறாரு, திருப்பி வந்தாருல்ல, சரி, வந்தவரை எதுக்கு நீங்கள் கட்சி விட்டு வெளியில் நடத்து வெளியில் அனுப்பி? இது ஓபிஎஸ் அவர்களுக்கு பண்ணப்பட்ட பிரச்சனை. ஓபிஎஸ் அவர்கள் ஒழுங்கா விசுவாசமா edappadi க்கு இருந்தாருன்னா அதுவும் கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை, அதை வந்து bjp அழகா யூஸ் பண்ணிட்டாங்க. யூஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நீங்க இருபது சதவீத வாக்குக்கு வந்துட்டீங்க. நின்னீங்கன்னா தேர்தலில் தோக்குறீங்க, தொடர் தோல்வி, ஒன்பது தோல்வி, பத்து தோல்வி ஐயா edappadi பழனிசாமின்னு பேர் எடுக்கு.
பத்து தோல்வி பல இடங்கள்ல பாஜக ரெண்டாயிரம் இடத்துக்கு அலோவ் பண்ணிருக்காங்க.
இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே பாஜக தான் இதற்கு காரணம். அரசியல் சூழ்நிலையெல்லாம் இதற்கு ஏற்ற மாதிரி நடந்துச்சுங்களா? சரி, அதிமுக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல, ஏன் யாருமே கைது செய்யல மத்திய அரசு?
ம்
அமலாக்கத்துறை ஏன் வெறும் செந்தில் பாலாஜி மீது தான் பாயுமா? முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் இரண்டு பேர் இருக்கிறாங்க, தங்கமணி வேலுமணி போன்ற ஐயாக்கள் இருக்கிறாங்க, அவங்க மீதெல்லாம் அமலாக்கத்துறை பாயாதா? அவர்கள் ஏழை பாழைகளா? இல்லை ஐயா திரு edappadi பழனிசாமிக்கு ஒன்றுமே இல்லையா? இல்லை எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்கிறாரா? அவருக்கு காசு பணம் இல்லையா? அப்போ என்ன பண்றீங்க? அப்போ இப்போ தெரியுதா, நடுநிலையான நேர்மையான அரசியலை வந்து பாரதிய ஜனதா கட்சி பண்ணலை. ஆனா கொல்லப்புறமா அதிமுகவை அழித்து விட்டு வரணுன்றது அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இதை அதிமுக தலைவர்களுக்கு இது தெரியும், தெரிஞ்சும் பாஜகவை எதிர்க்கிற பயப்படுறாங்க.
ம்
இவங்க பாஜகவை தீர்க்கமா எதிர்க்க பயப்படுற ஒரே காரணத்தினால திமுக பாஜக எதிர்ப்பு வாக்குகளை கஷ்டப்படாம வாங்கிட்டு இருக்கு. மக்கள் விரோத செயல்கள் செய்தாலும் கூட சொத்து வரி ஏற்றுவீங்க, தண்ணி வரி ஏற்றுவீங்க, கரண்ட் வரி ஏற்றுவீங்க, ஒரு ஒன்பது விலையை ஏற்றிட்டீங்க.
இல்ல, இந்த ஸ்மூத்து இருபத்தாறுல நடக்குமா? பாஜக ரெண்டாவது இடத்துக்கு போதுங்கிறாங்க பாஜக, முதல் இடத்துக்கு வரணும்னு இல்ல, அதிமுக மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிடணும்.
இருபத்தாறுல ம் கொஸ்டின் பேப்பர் அதுதான்.
அதுக்கு ஏத்த மாதிரி தேமுதிக அந்த பக்கம் கொண்டு வரணும், புதிய தமிழகத்தை இங்க கொண்டு வரணும். அங்க இப்போ யாரு
ஓட்டு மக்கள் போடணும். யார் போடணும்? ஓட்டு வந்து மக்கள் போடணும். அதை அமுக்கிறது என்னோட என்ன ஆள போற எஜமா யாரு? எஜமான் கூட இல்லை, என்னோட சேவகன் யாரு? முதலமைச்சர் என்பவர் பப்ளிக் சர்வெண்ட், ரைட்டா? பப்ளிக் சர்வெண்ட் யாருன்னு யார் முடிவு பண்ணும்? பப்ளிக் முடிவு பண்ணும். நீங்க வியூகங்கள் அமைங்க, ரெய்டு விடுங்க, ஓ
அதான் ஒன்பது முறை ஒன்பது முறை அழுத்திட்டாங்களே சார், ஒன்பது முறை அழுத்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களே.
ரைட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கணக்குகள் மாறலாம். இப்போ bjp ஒரு கணக்கு போடுது,
இப்ப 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 நடந்த கூட்டத்திலேயே தொண்டர்கள் காசு கொடுத்தா மாவட்டங்கள் ஒர்க் பண்ண மாட்டாங்க, ஒன்றியங்கள் ஒர்க் பண்ண மாட்டாங்க, இனி ஆட்சிக்கு வரும் பயம் அப்படிங்கிறது தேர்தல் செலவுக்கு கொடுத்தா கூட அவங்களே வச்சுக்கிறாங்க.
அதுதாங்க இது எல்
இப்படிதானே மாவட்ட செயலாளரே ஒன்றியத்துக்கு கொடுக்கல.
கரெக்டுங்க. அதிமுகவில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ரைட்டுங்களா? மாவட்ட செயலர்களை மாத்துறதுக்கு இன்னைக்கு தேதியில edappadi பழனிசாமி தயங்குகிறார். ஜெயிச்சு கொடுக்காத மாவட்ட செயலர் இருந்து என்ன, இல்லாட்டி என்ன? இப்படி தானே அம்மையார் ஜெயலலிதா நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் ஐயா edappadi பழனிசாமி அங்கே வேறுபடுறார். modi அவர்களையோ amitsha அவர்களையோ பற்றி பேசுவதற்கு அவர் பின்தங்குகிறார். அந்த தைரியமான, அதாவது ஓபிஎஸ் அவர்களே காட்டமாக பேசுவேன். யார் ஓபிஎஸ்? அண்ணன் தம்பியாக பழகுனது, அதிமுகவோட நட்பு, இரட்டை குழல் துப்பாக்கி, நாங்கள் வந்துட்டு அண்ணன் தம்பி சகோதர பாசம், கேக்கு வெட்டிக்கணும் ஊட்டிக்கணும் எல்லாம் நடந்தது. அந்த ஓபிஎஸ்ஸை நீங்கள் எதிர்த்து பேசுவீங்க, கேள்வி கேட்பீங்க. ஆனால் அந்த ஓபிஎஸ் அவர்களை ஆட்டி படைத்த அந்த ஆளுமை மீது நீங்கள் பேச மாட்டீங்க. என்னைக்கு இந்த மாதிரி ஒரு கட்டுரை வருது, இந்த மாதிரி பேசுபொருள் வருது, bjp தான் அடுத்துன்னும் பொழுது உங்கள் கோவம், அதிமுகவோட கோவம் ஏங்க வெளியில் வர மாட்டேங்குது? எப்போ பார்த்தாலும் திமுக எதிர்ப்பு ஒண்டி பண்ணிட்டா எல்லா ஓட்டும் உங்களுக்கு போட்டுருவாங்களா? அதே மாதிரி திமுகவும் கூட சரி, இந்த bjp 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 யை காட்டிக்கிட்டு அதிமுகவை வந்து கொச்சைப்படுத்தி விட்டு நிறைய நாள் வந்து அவங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது உத்தரப்பிரதேச தேர்தல் மாதிரி மாறக்கூடிய தன்மை படைத்தது. ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். கடந்த காலத்தில் வந்து இருமுனை தேர்தல் இருந்தது. ஒன்று திமுக இல்லை அண்ணா திமுக, அதற்கு மாற்று என்பது இல்லை. முப்பது முப்பத்தஞ்சு வருஷ அரசியல்ல இதுதான் நடந்தது. mgr மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா mgr வந்து அன்னைக்கு காங்கிரஸை தட்டி விட்டு தேசிய கட்சிக்கு இனிமேல் தமிழகத்தும் சம்பந்தமே இல்லைன்னு அவர் காலி பண்றார். அதோட எங்கள் ஐயா காமராஜரோட புகழ் கிகழ் எல்லாமே மறையுது. அதோட போது அது அண்ணாவோட அந்த பாரம்பரியத்தோட போகுது. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, கலைஞர் அவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து தேசிய கட்சிகள் உள்ளே வரல. ஆனால் இன்னைக்கு ஐயா உதயநிதி stalin அவர்கள் இருக்கிறாங்க, stalin அவர்கள் இருக்கிறாங்க, இந்த சைடு edappadi இருக்காங்க, ஓபிஎஸ் இருக்கிறாங்க. இந்த நாலு பேர் இருந்தும் கூட bjp உள்ளே வருது. annamalai அதிகமாக பேசுகிறார். இருபது சதவீத வாக்குகள் மேலே வச்சிருக்கிறோம், பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே இருக்குது, நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் எதிர்கட்சின்லாம் பேசுகிறார். ஆனால் ஓட்டு எண்ணி பார்க்கும்போது இல்லை. அப்போ இதற்கு காரணம் இவர்கள் பண்ணுகின்ற அந்த அரசியல் தன்மை டைட்டாக பண்ணல. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன ஆகுனா, பாஜக ஒரு தலைமை, அதிமுக ஒரு தலைமை, திமுக ஒரு தலைமை, நாம் தமிழர் கட்சி ஒரு தலைமை, விஜய் அரசியலுக்கு வந்தால் விஜய் ஒரு தலைமை. இந்த அஞ்சு பேரில் திமுக ஒரு கட்சியை எதிர்த்து நாலு கட்சி ஓட்டு கேட்கும். அப்போ இந்த இந்த ஒரு கட்சியை எதிர்த்து இந்த நாலு கட்சி ஓட்டு கேட்கும் போது என்ன ஆயிடும்னா இவங்க ஜெயிப்பாங்க. இந்த வேலையை தான் இப்போ ஐயா திரு edappadi பழனிசாமி பண்ணிட்டு இருக்காரு. இதை பாஜக இந்த ஆட்டத்தை கலைக்கிறதுக்கு எதனா பண்ணலாமா? ஏன்னா பாஜகவுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு கிடையாது, அதிமுக இடத்துக்கு வந்தா போதும், எங்களுக்கு தேவை ஒரு முப்பது சீட்டு நாற்பது சீட்டு.
போதும். அதான் சொல்லுவாங்க, தெலுங்கானாவுல காங்கிரஸுக்கு அடுத்தபடியா பிஆர்எஸ் வரும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த இடத்துல பாஜக வந்துடுச்சு, யாரும் எதிர்பார்க்க முடியாமல்.
குறிப்பாக சொல்லணும்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள edappadi பழனிசாமி அவர்கள் கண் விழித்து கொள்ளவில்லை என்றால் அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக இன் இப்போ இன்னைக்கு இருக்கிறத விட இன்னும் மோசமாக போயிடும்.
இதுக்கு என்ன
ஐயா காமராஜரை விட நீங்கள்லாம் செல்வாக்கு படுத்தவர்கள் இல்லை. காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு எவ்வளோ நன்மைகள் செய்தது. அந்த காங்கிரஸ் கட்சியை தூக்கி போட்டு விட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தானா போட்டுருவாங்க, நமக்கு வந்துடும் அப்படின்ற அந்த ஒரு நினைப்புல இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அந்த சதன் பெல்ட் என்று சொல்லுவாங்க, அதாவது கிட்டத்தட்ட அந்த தேவர பெல்ட், அந்த இடத்துல வந்து அதிமுக தங்களோட அந்த இழந்த செல்வாக்கு திரும்பி பெறத்துக்கு என்ன அரசியல்? sasikala அவர்களை வந்து நீங்க ஊழல் பண்ணலன்னா அவங்கள ஊழல் பண்ணிட்டாங்கன்னு தள்ளி வைக்கலாம். நீங்க modi அவர்களை எதிர்த்து பேசலை, இல்லை எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னா நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்களோ அவங்களும் அதான் எடுக்க. அவங்க வாயிலேருந்து ஒரு நாளும் modi அவர்களையோ amitsha அவர்களையோ விமர்சனம் பண்ணி வரதே கிடையாது sasikala அவர்கள் வாயில.
வருது? ஆமா ஆமா,
எதுக்கு? ஆ அப்போ என்ன வித்தியாசம் உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு? பர்சனல் ஈகோ தான். sasikala அவர்களை கூப்பிட்டு ஏதோ ஒரு பதவி உங்களுக்கு ஒரு இருபது சீட்டு முப்பது சீட்டு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக sasikala உள்ளே வந்தாங்கன்னா T T Dhinakaran out, O P S out, முடிஞ்சு போச்சா? இந்த சைடு sasikala, இந்த சைடு இபிஎஸ். இபிஎஸ் கிட்ட இரநூறு சீட்டோட கண்ட்ரோல் இருக்கும்.
sasikala உள்ள வந்தாலே ஓபிஎஸ் அவுட்டு.
முடிஞ்சது. என்ன அரசியல்?
sasikala மட்டும்தான் உள்ள வரணும்.
சாதி அரசியல் தானே பண்றீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த சாதி அரசியல் கத்து குத்து விதை போட்டது யாரு? அதிமுக யார் அம்மா காலத்துல இருந்து இருந்தது? இவங்க தானே.
ஆமா,
மூணு பேரையும் சேர்க்க வேண்டியதில்லை.
அட்லீஸ்ட் edappadi நீங்க சொல்ற மாதிரி sasikala மட்டும் உள்ள கொண்டு வந்தா போதும். நீங்க பார்த்தா எல்லா காயின்ஸையும் அவங்க பண்ணிக்கலாம்.
ஏங்க இன்னும் யோ இப்படி யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சுங்க, ரைட்டா? அவங்களால பழைய மாதிரி நடந்து கிடந்து பிரச்சாரம் பண்ணுறது சூட்சமம் பண்ணுறதெல்லாம் பண்ண போகிறதில்ல. அவங்களுக்கு என்ன பழைய மாதிரி கௌரவமாக இருக்கணும், நம்ம சொன்னால் நாலு விஷயம் நடக்கணும், ரைட்டா?
அந்த ஒரு கௌரவத்தை மட்டும் கொடுத்தா போதும்.
அதுக்கு கூட எதிர்பார்த்து அவங்க வந்து விட்டு கொடுக்கலாம். நீங்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா, இல்லை அதை பார்த்து பயப்படுறீங்களா?
இன்னும் இன்னொன்னு, தொண்டர்கள் யாரு, கூட இருக்கிறவங்க யாருன்னு அவங்க கத்துக்கொண்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் மட்டும், ஆமா, யாருக்கு எது எது பண்ணியும் பிரோஜனம் இல்லை, எனக்கு ஒரு மரியாதை மட்டும் இப்ப கிடைச்சா போதும்.
அவங்க உஷாராக இருப்பாங்க. சரிங்க, ஆளுமை என்பது அதாவதுங்க, அவங்க வந்து கேஸுக்கு போயிட்டு வந்தவங்க. அவங்க திருப்பி சட்டமன்ற தேர்தலில் நிற்க முடியுமா, அவங்களால முதலமைச்சர் ஆக முடியுமா, அதெல்லாம் கேள்விக்குரிய. அது அப்புறம் அவங்களால கட்சியை திருப்பி எடுக்க அவங்க உள்ளே வந்தோன்னா கண்டிப்பாக குடைச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும். ஐயா திரு edappadi பழனிசாமி பிரச்சனை இருக்கும். என்னன்னா வேணும்ட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, புரட்சி தாய் சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படத்தை பெருசாக போட்டு கீழே ஒரு சிங்கம், முக்குளத்தூர் சமூகம் அப்படி இப்படின்னு போட்டு அங்கே பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு edappadi பழனிசாமியோட போட்டோ போடுவாங்க. இது நடக்கும். வரும்போது பட்டாசு அதிகமாக வெடிப்பாங்க, ஆரம்பரம்லாம் பண்ணுவாங்க. இந்த சைடு அந்தளவுக்கு இருக்காது. இதெல்லாம் சகிச்சுக்கணும். அறிஞர் அண்ணாவை விட அறிஞர் அண்ணா இதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் சரி ரைட் ஓகே, mgr வந்து புகழ் அதிகமாக இருக்குது, என் தம்பி தானே, எனக்கு தானே ஓட்டு வாங்கி கொடுக்குறாப்புல, வா கலைஞர் சரி. ஒரு ஒரு சில நேரத்தில் ஈவிகே சம்பத்தா கலைஞரான்னு வரும்போது பிரச்சனை வருது. ரெண்டு ஆளுமைகளையும் சேர்த்து சமாளிச்சு அதுதாங்க ஆளுமை. இவர் பிரச்சனையாக தள்ளி வச்சிரு, அவர் பிரச்சனையாக தள்ளி வச்சிரு, இவர் பிரச்சனையாக தள்ளி வச்சிரு. சரி modi modi அவர்களை எதிர்க்கணுமா? வேணாம். அப்போ என்ன பண்ணலாம்? stalin அவர்களை எதிர்க்கணும். சரி, stalin அவர்களே எதிர்த்தா இருபது பர்சன்ட் தான் ஓட்டு கிடைக்குது, அதுக்கு மேலே ஓட்டு கிடைக்கல, என்ன பண்ணலாம்?
மாற்று சிந்தனை இல்லை. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் வந்து வேஸ்ட் பண்றாரு, அவ்வளவுதான்.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.